Theni மாவட்டம் கம்பம் அருகே உள்ள லோயர் கேம்ப் பகுதியில் முல்லை வைகை பாசன விவசாய சங்கம் சார்பாக இன்று 22/9/2024 முல்லைப் பெரியாறு அணையை உடைக்கும் எண்ணத்தில் உள்ள கேரள அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கேரள அரசுக்கு எதிராக தற்கொலை படையாக மாறவும் நக்சலைட்டுகளாக மாறவும் வழிகாட்டாதீர் என கேரள அரசுக்கு எதிராக செய்தியாளர்கள் சந்திப்பில் எச்சரிக்கை விடுத்தனர்.
அணையை முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும் என்று சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் சொல்லி இருக்கிறது. இந்த ரெண்டுமே தமிழகத்திற்கு மிகப்பெரிய நெருக்கடி தான். தமிழக விவசாயிகள், இதை நம்பியிருக்கக்கூடிய 10 லட்சம் விவசாயிகள், இதை நம்பியிருக்கக்கூடிய 1 கோடி குடிநீர் ஆதாரத்திற்கான பயனாளர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியாக இந்த ஆய்வுகள் அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம். 2014ல உச்சநீதிமன்றம் என்ன சொன்னிச்சு? பேபி அணையை பலப்படுத்திட்டு 152 அடியாக தண்ணியை தேக்கலாம்னு சொல்லிச்சு. ஆனால் பேபி அணையை நாங்கள் என்ன செய்ய முடியல, பலப்படுத்த முடியவில்லை. கேரளா அதற்கு முட்டுக்கட்டை போட்டது. உச்சநீதிமன்றம் ஏன் தலையிடல? உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு தானே 2006லயும் 2014லயும். அப்ப அந்த தீர்ப்பை அமல்படுத்துவதற்கு என்ன செய்திருக்க வேண்டும்? உச்சநீதிமன்றம் சூமோட்டோவாக என்ன செய்திருக்க வேண்டும்? Contempt of the court to Kerala government எடுத்திருக்கணும். எடுக்கல. அதுதான் பிரச்சனை. யானையை பலப்படுத்த விட்டுட்டு நீ சோதனை பண்ணா ஓகே, யானையை பலப்படுத்த விட மாட்ட, சோதனை பண்ண போறோங்கிற. அப்ப நாங்க என்ன செய்யறது சொல்லு பாப்போம், என்ன செய்யறது? 999 ஆண்டுகளுக்கு குத்தகை ஒப்பந்தம் இருக்கும்போது இந்த ஆணையை உடைக்கணும், புதிய அணை கட்டணும். கேரளா மாநிலம் முழுவதும் பிரச்சாரங்கள், விஷம பிரச்சாரங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. தமிழகத்திலும் அணை பாதுகாப்பாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய உண்மையான சத்திய பிரச்சாரங்களை நாங்கள் என்ன செய்வோம்? நாங்கள் முன்னெடுப்போம். அதான் உண்மை. இதுக்கு பயந்துட்டு போயிட மாட்டோம். சென்ட்ரல் வாட்டர் கமிஷனோ தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையமோ இந்த ஆணையினுடைய தலைவிதி என்ன செய்ய முடியாது, தீர்மானிக்க முடியாது. கடுமையான போராட்டங்கள் 5 மாவட்டங்களிலும் வெடிக்கும். நாளை காலையில 10 மணிக்கு குமுளி எல்லையில போராட்டக்காரர்கள் என்ன செய்யறாங்க, விவசாயிகள் 2000 பேரை திரட்டி மறியல் செய்ய போகிறோம். கண்டிப்பாக மறியல் நடக்கும். எங்களுக்கு அணை முக்கியம், அணையை பாதுகாப்போம். 5 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் என்ன செய்யுங்க, நாளை காலை 10 மணிக்கு குமுளி எல்லைக்கு வாங்க. நன்றி.